Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayakவின் தலைமைத்துவத்தின் கீழ் இலங்கை புதிய யுகத்திற்குள் பிரவேசித்துள்ளது என இலங்கைக்கான சீன தூதுவர் he Sun ஹாங் தெரிவித்துள்ளார். கடவத்தை மிரீகம அதிவேக நெடுஞ்சாலை அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் இதனை தெரிவித்துள்ளார்.
மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் நான்கு கட்ட அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைத்துள்ளதை இட்டு மகிழ்ச்சி அடைவதாகவும் இந்த திட்டத்திற்கு அயராது உழைக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் சீன தூதுவர் கூறினார். பல்வேறு காரணங்களால் கடந்த அரசாங்கங்களில் இடைநிறுத்தப்பட்டிருந்த இந்த திட்டம் தற்போதைய ஜனாதிபதி anura kumara dissanayakவினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது எனவும் ஜனாதிபதி தலைமைத்துவத்தின் இலங்கை புதிய யுகத்திற்குள் பிரவேசித்துள்ளது எனவும் கூறினார். கடவத்தை மீரிகம நெடுஞ்சாலை திட்டத்தை மீள ஆரம்பித்துள்ளமை திருப்பு முனையாக அமையும் எனவும் இந்த திட்டம் இலங்கைக்கும் சீனாவிற்கும் இடையிலான நீண்டகால நட்புறவை வலுப்படுத்தும் என்றும் கூறினார். இலங்கையுடன் அர்ப்பணிப்புடன் தொடர் ஒத்துழைப்புடனும் பணியாற்ற தயாராக உள்ளதாகவும் சீன தூதுவர் இதன்போது தெரிவித்தார்.